வணக்கம் friends, welcome to my YouTube channel. I am Doctor Peterson. இந்த வீடியோவில் கிட்னி ஸ்டோன்னு சொல்லக்கூடிய கல்லடைப்பு பிரச்சனை கொடுக்கக்கூடிய முக்கியமான மூன்று ஆயுர்வேத மருந்துகளை பற்றி பார்க்கலாம். இதோட பயன்கள் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹிமாலயா சிஸ்டோன் டேப்லெட். இந்த மாத்திரை பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்களை கரைக்குது. அது மட்டும் இல்லாமல் நீரெரிச்சல் பிரச்சனையும் சரி பண்ணுது. இந்த மாத்திரையை எந்த அளவில் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலை ரெண்டு இரவு ரெண்டுங்கிற அளவில் எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெரிஞ்சில், மஞ்சிட்டி, நெய்ச்சிட்டி பூண்டு போன்ற இயற்கையான மூலிகைகளால் ஆனது. செகண்ட், கல்லடைப்பு குடிநீர் சூரணம். இந்த கஷாய பொடியை பார்த்தீங்கன்னா கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வரும்போது கல்லடைப்பு பிரச்சனையை சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பித்தப்பை கற்களையும் இந்த கல்லடைப்பு குடிநீர் வந்து கரைக்குது. இதில் பார்த்திங்கன்னா நெரிஞ்சில், சிறுபிலை, மாவிலங்கம் போன்ற இயற்கையான மூலிகைகளால் ஆனது. Third, clear stone drops. இந்த ட்ராப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஹோமியோபதிக் மெடிசின். இந்த மெடிசினை பார்த்திங்கன்னா பத்து சொட்டுங்கிற அளவில் தண்ணீரில் கலந்து எடுக்கும்போது கல்லடைப்பு பிரச்சனையை சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கல்லடைப்பில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் கல்லடைப்பு பிரச்சனையை சரி பண்ணுது. கண்டிப்பாக இந்த மருந்துகளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கிட்னி ஸ்டோனோட அளவுகளை பொறுத்து உங்கள் மருத்துவரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மருந்துகள் தேவைப்பட்டாலோ அல்லது மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.